Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம அஷ்டமி அன்று இந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி பைரவரை வணங்கினால் கடன் கஷ்டம் தீரும், என்ன கேட்டாலும் கொடுப்பார் பைரவர் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பைரவர் அப்படின்னாலே அஷ்டமி திதி தான் நம்ம நினைவுக்கு வரும். தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி அப்படின்னு இரண்டு அஷ்டமி திதிகள் மாதந்தோறும் வரும். அந்த வகையில் இந்த அஷ்டமி திதி வரும் பொழுது நீங்கள் இந்த நேரத்தில், குறிப்பிட்ட இந்த நேரத்தில் உங்கள் வீட்டிலையோ அல்லது கோவிலிலோ நீங்கள் விளக்கேற்றி வழிபடும் பொழுது நினைத்த காரியம் கைகூடும், மற்ற அந்த தோஷங்கள் யாவும் நீங்கும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் அனைத்தையும் போக்குவார் காலபைரவர். அது எந்த நேரம் எப்படி வழிபாடு செய்வது அப்படின்றத பற்றிலாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காலபைரவரை வணங்கும் பக்தர்களை நெருங்குவதற்கு அந்த காலனே பயப்படுவானாம். அந்த அளவுக்கு அந்த காலபைரவர் அவரது பக்தர்களை எந்த ஒரு துன்பமும் நேராமல் பாதுகாப்பாக வைத்து கொள்வார் அப்படிங்கிறதான் இந்த காலபைரவருக்குரிய ஒரு சிறப்பு. அதே போல் இந்த சந்நிதிகள் சிவன் கோவிலெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் பூஜையும் சரி, அல்லது அந்த அர்த்த ஜாம பூசை, அந்த கடைசி பூஜையும் அந்த காலபைரவருக்கு தான் நடக்கும். அந்த காலபைரவர் தான் அந்த கோவிலின் பாதுகாவலாக இருக்கக்கூடிய காவல் தெய்வம். அந்த கோவிலின் அந்த முக்கியமான சாவிகள், அந்த நகைகள் இருக்கக்கூடிய பெட்டக சாவிகள், இது எல்லாவற்றையும் அந்த பைரவரின் சன்னதியில் வச்சுட்டு தான் அந்த காலத்துலலாம் அந்த கோவில் பூசாரிலாம் போவாங்க அப்படிங்கிறதும் இதில் ஒரு சிறப்பான விஷயம். அந்த அளவிற்கு அந்த காவல் தெய்வமாக நிற்கக்கூடிய இந்த சிவனின் ருத்ர ரூபமாக இருப்பவர் தான் காலபைரவர். சிவன் கோவிலில் வடகிழக்கு பகுதியில் நின்ற கோலத்தில் காட்சி தருபவர். 12 கைகளுடன் நாகத்தை பூணூலாகவும் சந்திரனை தலையில் வைத்தும் சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் ஆகிய ஆயுதங்களை தாங்கியும் நிர்வாண ரூபமாய் காட்சி தருபவர்தான் காலபைரவர். இந்த காலபைரவரை நீங்கள் அஷ்டமி திதியன்று வணங்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போகும். முக்கியமாக எதிரி தொல்லை, பகை, அந்த தொழிலில் போட்டி, பொறாமைகள், கண் திருஷ்டிகள், நோய் நொடிகள், கடன் பிரச்சனைகள் யாவும் தீரும். அதே போல் ஏவல், பில்லி, செய்வினை கோளாறுகள் உங்களிடம் இருந்தாலும் அதை உங்களிடம் இருந்து அகற்றி விடுவார் காலபைரவர். இந்த காலபைரவரை வழிபடுவதற்கு அஷ்டமி திதி சிறப்பானது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 5ஆம் தேதி சனிக்கிழமை அஷ்டமி வருகின்றது. சனிக்கிழமை அஷ்டமி வந்தால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. நம்ம ஏற்கனவே ஒரு பரிகாரம் போட்டிருக்கோம், சனிக்கிழமை அஷ்டமி வந்தால் என்ன பண்ணணும் அப்படின்ட்டு. அதை நான் எண்டு கார்டில் கொடுக்குறேன், பாருங்கள் வீவர்ஸ்.
இப்போது இந்த சனிக்கிழமை அஷ்டமி திதி வரும் பொழுது இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் பைரவரை வணங்குங்க. நீங்கள் பைரவர் கோவிலுக்கு சென்று, சிவன் கோவிலுக்கு சென்று பைரவரை வந்து இந்த நேரத்தில் வணங்கினாலும் சரி, அப்படி உங்களுக்கு கோவிலுக்கு போக முடியலை அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே தாராளமாக நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றி வணங்கலாம். அது எந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம்தான். சனிக்கிழமை ராகு காலம் எந்த நேரத்தில் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 9 மணி முதல் 10:30 வரைக்கும் ராகு கால நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் காலபைரவர் கோவிலுக்கு சென்றும் தீபம் ஏற்றலாம். அல்லது உங்கள் வீட்டிலேயே ஒரு அகல் விளக்கு, இந்த அஷ்டமி பைரவருக்காகவே ஒரு விளக்கு நீங்கள் புதிதாக வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா விசேஷம். அந்த விளக்கை நல்லா சுத்தம் செய்து நீங்கள் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு வெறும் நல்லெண்ணெய் மட்டும் ஊற்றி நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு உங்கள் வீட்டில் பைரவரை நினைத்து இந்த விளக்கை வந்து ஏற்றி வைங்க. அந்த 9 மணியிலேருந்து 10:30 வரைக்கும் ஏற்றிட்டு பைரவர் ஃபோட்டோ எதுவுமே தேவை கிடையாது. பைரவரை நம்ம மனதிற்குள் வந்து நினைத்து ஓம் கால பைரவராய நமக அப்படின்ற அந்த திருநாமத்தை வந்து சொல்லுங்கள். சொல்லிட்டு பைரவரிடம் என்ன வேண்டுதல் வைக்கணுமோ வைங்க, என்ன வரம் வேண்டுமோ கேளுங்க, அல்லது உங்கள் பிரச்சனைகளை சொல்லுங்கள். கடன், கஷ்டம், துன்பம், இந்த மாதிரி தீய சக்தி தொந்தரவு, எதிரி தொல்லைகள், வியாபாரத்தில் இருக்கக்கூடிய நஷ்டங்கள், இந்த மாதிரி உங்கள் பிரச்சனை என்ன எதுவாக இருந்தாலும் இந்த அற்புதமான ராகு கால நேரத்தில் அஷ்டமி, ஒவ்வொரு அஷ்டமிக்கும் வீட்டில் தீபம் ஏற்றி நீங்கள் வந்து வழிபடுங்க. அனைத்து விதமான துன்பங்களிலிருந்தும் உங்களை காப்பாற்றுவார் காலபைரவர். அது மட்டும் கிடையாது, இந்த ராகு காலத்தில் அஷ்டமி அன்னைக்கு நீங்கள் விளக்கேற்றுவதனால ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள், ஜாதக தோஷங்கள், அந்த கோளாறுகள் அனைத்துமே வந்து நீங்கும். அதனால் இந்த மாதிரி ராகு கேதுவால் நம்மளுக்கு ஏதாவது தோஷம் இருக்குது, நம்ம ஜாதகத்தில் அந்த ராகு கேது கட்டம் சரியில்லை அப்படின்னாலே நம்ம வாழ்க்கையில் பல குழப்பங்கள், பிரச்சனைகள் வந்து கஷ்டங்கள் வந்து நேரும். அதெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகணும், சரியாகணும் அப்படின்னா இந்த ஒவ்வொரு அஷ்டமி திதிக்கும் நீங்கள் வீட்டில் ராகு கால நேரம் எப்பொழுது அப்படின்றத பார்த்து ஒரே ஒரு அகல் விளக்கை ஏற்றி வைத்து பைரவரை மனதார வழிபட்டாலே போதும். நிச்சயமாக அந்த தோஷங்கள் யாவும் வந்து நீங்கும். தோஷ நிவர்த்தி வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் பிரச்சனைகள், உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கணும் அப்படின்னு உங்கள் ஆசைகள், விருப்பங்களை கூட நீங்கள் இந்த நேரத்தில் கேட்கலாம். அதை அனைத்தையுமே வந்து காலபைரவர் உங்களுக்கு வந்து நிறைவேற்றி கொடுப்பார். ஒரு அற்புதமான எளிமையான பரிகாரம். நிச்சயமாக இதை நீங்கள் கோவிலில் போயும் செய்யலாம் தாராளமாக. அந்த ராகு கால நேரத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று, பைரவர் சன்னதிக்கு சென்று செவ்வரளி பூக்களை வந்து பைரவருக்கு சாற்றிவிட்டு இந்த மாதிரி ஒரே ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றினாலும் சரி, மிளகு தீபம், பஞ்ச தீபம், தேங்காய் தீபம், பூசணி தீபம், எந்த தீபம் ஏற்றி வேணாலும் நீங்கள் கோவிலில் வந்து வைக்கலாம். ஆனால் வீட்டில் அந்த தீபம்லாம் ஏற்றக்கூடாது. ஒரே ஒரு அகல் விளக்கில் நல்லெண்ணெய் தீபம் மட்டும் ஏற்றி நீங்கள் வேண்டினாலே போதும். அஷ்டமிக்கு கோவிலுக்கு போய் தான் பைரவரை வணங்கணும் அப்படின்னு கிடையாது. இதை நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். தீராத கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள்லாம் இந்த ஒரு தீப வழிபாட்டை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக அந்த கடன் பிரச்சனையிலிருந்து உங்களை கை கொடுத்து காப்பாற்றுவார் காலபைரவர். ஓம் காலபைரவராய நமக. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். Thank you.